பிரியாணிங்கிற பேர் கேட்டால் யாருக்குங்க நாக்கில் எச்சி வராது? நம்மளும் எவ்வளவோ ஸ்டைலில் பிரியாணி சாப்பிட்ருப்போம், சிக்கன் மட்டன். இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான டேஸ்டான கோதுமை ரவை சம்பா பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டு நைஸாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பேனில் வந்து நெய் 1 டேபிள் ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு, கல்பாசி, பிரிஞ்சி இலை போட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு வெங்காயம் ஆட் பண்ணிட்டு வரமிளகா, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மல்லித்தலை, புதினா தழை போட்டு அதையும் நல்லா ஃப்ளேவருக்காக நல்லா வதக்கிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு தயிர் ஊற்றிக்கிறேன். ஒரு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். வதக்குனதுக்கப்புறம் 2 கப்புக்கு பார்த்தீங்கன்னா 2.5 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் கோதுமை சம்பா ரவை சேர்த்து நல்லா கைவிடாமல் கலரிக்கோங்க, கட்டி விழுகாமல். நல்லா கலர்னதுக்கப்புறமா நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆகி இஞ்சினதுக்கப்புறம் இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலரி சுட சுட சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான கோதுமை சம்பா ரவை பிரியாணி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then bye from Shanmu. Bye.